வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஹசன் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் ஐம்பத்தி ஒன்று, எல்லோருமா துன்பம் அடைய வேண்டும் என்கிற தலைப்பில் அமைந்த கவிதை. பொருளுடையோர் அல்லாதோர், ஆண்கள் பெண்கள், புலனடக்கத்துடன் வாழும் ஞானியார்கள், தரும குணமுடையோர்கள், லோபி என்பார், தந்தை தாய் மனைவி மக்கள் நண்பர் மற்றும் உருவெடுத்த அனைவருமே ஏது ஏதோ ஒன்றோ பலவோ துன்பம் அடைகின்றார்கள். ஒரு உயர்ந்த ஆட்சி முறை வகுத்து அதன் கீழ் உலக மக்கள் ஒன்றுபட்டு இன்பம் காண்போம். அருட்தந்தை ஒரு அழகான கேள்வி எழுப்புகிறார்கள். இந்த உலகத்துல துன்பம் இல்லாதவர்கள் யாருன்னு சொல்லுங்க. எந்த வித்தியாசமும் இல்லாமல் பணக்காரரும் துன்பப்படுறார், ஏழையும் துன்பப்படுறார், ஆண்கள் பெண்கள், ஐம்புலன்களையும் நிர்வகிக்க தெரிந்த ஞானியர்களும் துன்பப்படுகிறார்கள், தர்ம குணமுடையவர்களும் துன்பப்படுகிறார்கள், கருமிகளும் துன்பப்படுகிறார்கள். நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா மனைவி மக்கள் நண்பர்கள், இப்படி உலகத்தில் இன்றைக்கு உயிர் வாழ்கின்ற அனைவருமே ஏதோ ஒரு காரணத்தால் ஒன்றோ அல்லது பலவோ துன்பம் அடைகிறார்கள். பெரும்பான்மையான துன்பங்கள் நாம் செய்கின்ற தவறான செயல்களால் வருகிறது. அதே போல அறிவு வறுமையால் துன்பம், கற்பனை எதிர்பார்ப்பு, தவறான பழக்கங்கள் ஆழமாக பதிந்த காரணத்தால் அந்த பழக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் துன்பப்படுகிறோம். ஆன்ம அறிவு இல்லாததால் அன்னமய கோஷத்திலேயே வாழ்க்கையை வாழ்ந்து துன்பமயமாக கழிகிறது. இந்த சூழலில் அமைதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், மன நிறைவு வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி ஒரு உலக பொது ஆட்சி முறை அமைத்து அதன் கீழ் உலக மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வதுதான். குழந்தை வளர்ப்பு, பொருளாதாரத்தில் சமத்துவம், ஆட்சி முறையில் நேர்மை, ஆன்மீக அறிவு வளர்ச்சி பெற கல்வி நிலையங்கள் அமைத்தல், இப்படி ஒரு சீர்திருத்தம் கூடிய வாழ்க்கை முறையில்தான் மாற்றம் வரும்.
உயர்ந்த திட்டங்களை அமுல்படுத்தி மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழிவகுப்பது அறிஞர்களால் மட்டும்தான் முடியும். அந்த அறிஞர்களும் சுயநலமற்றவர்களாக மனிதகுல மேன்மைக்கே தொண்டாற்றுகின்ற தலைவர்களாக இருக்க வேண்டும். அவர்களும் ஒருவரோ சிலரோ எந்த பெரிய மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. அறிவறிந்தோர் எண்ணிக்கை பெருகி வரும் பொழுது உலகிணைந்த நல்வாழ்வு திட்டங்களை உருவாக்கவும் அமுல்படுத்தவும் முடியும். அப்பொழுதுதான் இந்த துன்பத்திலிருந்து மனிதகுலம் விடுபட முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.